வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிட உள்ள வேட்பாளர்கள் யார்? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெறும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஈரோடு கிழக்கு சட்டமன்றத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினரான திரு ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள் உடல்நலக்குறைவின் காரணமாக இறந்து போனார். இதற்கு முன்பாக அவரது மகன் இந்த தொகுதியில் 2021ஆம் ஆண்டு congress கட்சியின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். திரு தமிழ் மகன் ஈவேரா அவர்கள். அவரும் ஹார்ட் அட்டாக் காரணமாக இறந்து போனார். அதன் பின்பு ஈவிகேஎஸ் இளங்கோவனுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது. அப்பொழுதே congress கட்சியில் இருந்த ஈரோடு பகுதியினுடைய முக்கிய தலைவர்கள் ஈவிகேஎஸ் இளங்கோவனுக்கு 75 வயது ஆகிறது, அவர் மூச்சு விடவே சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார், உடல்நலக்குறைவால் இருக்கக்கூடிய ஈவிகேஎஸ் இளங்கோவனுக்கு மீண்டும் இந்த தொகுதியை வழங்கக்கூடாது, அதற்கு பதிலாக அவரது இளைய மகனான சம்பத் அவர்களுக்கு இந்த தொகுதியை வழங்க வேண்டும் என கூறியிருந்தார்கள். ஆனால் திமுக தரப்போ ஈவிகேஎஸ் இளங்கோவனைத்தான் அங்கு போட்டியிட வைக்க வேண்டும் என்று சொன்னதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி என்பது கொங்கு மண்டலத்தில் வருகிறது. இங்கு அதிமுக வலிமையாக உள்ள ஒரு தொகுதி. மேலும் அதிமுகவின் சார்பில் வலிமையான வேட்பாளரை களமிறக்கலாம். அப்படி என்றால் திமுக கூட்டணியில் உள்ள congress கட்சியும் ஒரு ஸ்டார் வேட்பாளரை களம் இறக்கினால் மட்டுமே அங்கு வெற்றி பெற முடியும். எனவேதான் ஈவிகேஎஸ் இளங்கோவனை களமிறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில் தான் ஈவிகேஎஸ் இளங்கோவனும் போட்டியிட்டிருந்தார். அதிமுகவின் சார்பில் தென்னரசு அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மேனகா அவர்களும் போட்டியிட்டிருந்தார்கள். ஓபிஎஸ் தனியாக ஒரு வேட்பாளரை அறிவித்திருந்தார். பின்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய நெருக்கடி காரணமாக அவர் கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்த வேட்பாளரை வாபஸ் வாங்க வைத்து விட்டார். மும்முனை போட்டி இந்த தேர்தலில் நிலவியது. ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று 66,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். அவரும் தற்பொழுது உடல்நல குறைவின் காரணமாக இறந்து போனார். எனவே ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு மூன்றாவது முறையாக தேர்தல் வர உள்ளது. மேலும் தமிழக சட்டப்பேரவைக்கு 2026ஆம் ஆண்டு தேர்தல் நடைபெற உள்ளது. அதற்குள்ளாக தேர்தலை நடத்தலாமா அல்லது ஒரே வழியாக சட்டப்பேரவை தேர்தலோடு சேர்த்து இந்த தேர்தலையும் நடத்தலாமா என்ற கேள்வி எழுந்தது. சட்டப்பேரவை செயலகம் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி காலியானதாக அறிவித்துவிட்டது. தேர்தல் ஆணையமும் இதனை முறையாக அறிவித்துவிட்டது. அவ்வாறு ஒரு தொகுதி காலியானதாக அறிவித்துவிட்டால் 6 மாத காலத்திற்குள் தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும். எனவே தேர்தல் ஆணையத்திற்கு இடைத்தேர்தலை நடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வரும் பிப்ரவரி மாதம் டெல்லிக்கு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. அப்பொழுது ஈரோடு சட்டமன்ற தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடத்தப்படும் என்று கூறப்படுகிறது. அவ்வாறு பிப்ரவரி மாதம் இடைத்தேர்தல் நடைபெற்றால் மீண்டும் congress கட்சியின் சார்பில் ஈவிகேஎஸ் இளங்கோவனின் இளைய மகனான சம்பத் அவர்கள் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று அதிமுக மீண்டும் இங்கு போட்டியிட்டால் தென்னரசுவே மீண்டும் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி அனைத்து தேர்தலிலும் போட்டியிட்டு வருகிறது. எனவே இந்த முறை மீண்டும் மேனகா நவநீதம் அவர்களே போட்டியிடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலில் தான் போட்டியிடும் என அறிவித்துவிட்டது. எனவே தமிழக வெற்றிக் கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடாது. மீண்டும் இங்கு மும்முனை போட்டி நிலவுவதற்குத்தான் அதிக வாய்ப்புள்ளது. அதே சமயத்தில் அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிப்பதற்கும் அதிக வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் அதிமுக ஏற்கனவே பலமாக இருக்கிறது என்று சொல்லப்பட்ட காலத்திலேயே தோல்வி அடைந்து விட்டது. தற்பொழுது அதிமுகவில் உள்கட்சி பிரச்சனை உள்ளது. 18வது மக்களவைத் தேர்தலில் தோல்வியடைந்து மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துள்ளார்கள். மேலும் விக்கிரவாண்டியில் நடைபெற்ற இடைத்தேர்தலிலேயே அவர்கள் போட்டியிடாமல் பின்வாங்கி விட்டார்கள். தொடர்ந்து 10 முறை எடப்பாடி பழனிசாமி தோல்வி அடைந்து விட்டதால் 11வது முறையாக தோல்வி அடைய வேண்டிய அவசியம் வேண்டாம் என்பதனால்தான் விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணித்தார்கள். தற்பொழுது மீண்டும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட மாட்டார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இது பற்றி அதிமுக இதுவரையிலும் அறிவிப்பு வெளியிடவில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.